அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அஸ்-சானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதன் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 49 பாடங்கள் முடிந்து இன்று 50வது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக உங்களால் முடிந்த உதவிகளை அனுப்ப இங்கே பேங்க் டீட்டெயில்ஸும் இங்கே QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. உங்களால் முடிந்த நன்கொடைகளை கொடுத்து இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கு பெற்றுக்கொள்ள வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அல் ஃபேலுல் முஅத்தல் அந்த பாடத்தை அஹ்காமுஹு அதனுடைய சட்டங்கள் என்ற பாடத்தை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட 4-5 பாடங்களாக அந்த பாடத்தை முடித்தும் அதனுடைய பயிற்சிகளை தொடர்ந்து கண்டு கொண்டிருக்கின்றோம். வாருங்கள், இன்றுடன் அந்த பயிற்சிகள் முழுவதையும் நாம் முடிவெடுப்போம், முடிவு செய்வோம். நாளையிலிருந்து இன்ஷா அல்லாஹ் ஒரு புதிய பாடத்தை நாம் தொடருவோம். இப்பொழுது வாருங்கள், 11வது பாடம், 11வது பயிற்சி. ஹாத்திப், நீ உரையாடு. பில் இபாரத்தில் ஆத்தியத்தி, பின்வரக்கூடிய வாசகத்தை கொண்டு நீ உரையாடு. அல் முஃப்ரதத்தல் முஅன்னசத, பெண்பாலை ஒருமையாக இருக்கக்கூடிய பெண்பாலிடம் என்ன செய், உரையாடு. இப்போ ஒரு பெண், முஅன்னசத்தனா பெண்பால், பெண்பாலான ஒருமையிடம் என்ன செய், உரையாடு. ஒரு முசன்னா, இருமையிடம் நீ உரையாடு. வல் ஜம்அ, இன்னும் பன்மையிடம் என்ன செய், உரையாடு. பினௌஐஹி, அதனுடைய ரெண்டு வகையை கொண்டு, ஜம்முடைய ரெண்டு வகை, ஆண்பால் பெண்பால். அப்போ பன்மையான ஆண்பால், பன்மையான பெண்பாலிடம் என்ன செய், உரையாடு. அப்ப கீழே ஒரு வாசகம் கொடுத்திருக்காங்க, அது ஒருமையில இருக்கு. அவங்க சொன்ன மாதிரி பெண்பால் ஒருவர், இருவர், அதே போல ஜம்முல ரெண்டு வகை, அவங்களிடம் என்ன செய்யணும், நம்ம உரையாடணும். சரியா? அது அர்த்தமும் அங்கேயே பார்த்துருவோம் வாங்க. அப்ப பாருங்க, அப்ப அதனுடைய அர்த்தம் அவங்க சொன்னது மாதிரி நம்ம செய்வோமா? ஃபர்ஸ்ட் ஹிதாபுல் முஃப்ரதத்தில் முஅன்னசத்தி, பெண்பால் ஒருவர், ஒரு பெண்ணிடம் உரையாடுவது எப்படி? அந்தி, நீ, தர்கைன வ தஸ்மீன வ தனாலீன மா தபுதகீன பில் ஜித்தி வல் அதபி, முயற்சியை கொண்டும், வல் அதபுனா ஒழுக்கத்தை கொண்டும், முயற்சியை கொண்டும் இன்னும் ஒழுக்கத்தை கொண்டும், மா தபுதகீன நீ விரும்புவதை, நீ தேடும் ஒன்றை, தனாலீன அடைவாய், தஸ்மீன உயர்வாய், தர்க்கையின நீ என்ன செய்வாய், மேன்மை அடைவாய்.
அப்ப தர்க்கைனா மேன்மை அடைவது, தஸ்மீனா உயர்வது, தனாலினா அடைவது, மா தபுத்தகையின. அப்ப முயற்சியும் ஒழுக்கமும் இருந்தால் என்ன செய்யலாம்? மேன்மை அடையலாம், உயரலாம், நீ நாடியதை நீ தேடியதெல்லாம் அடையலாம். அடுத்து பாருங்க, ஹிதாபுல் முசன்னா, இருவரிடம் உரையாடுவது. அந்துமா நீங்கள் இருவர், தர்க்கையானி மேன்மை அடைவீர்கள், வ தஸ்முவானி உயர்வீர்கள், வ தனாலானி மா தபுத்தகியானி நீங்கள் தேடிய ஒன்றை அடைவீர்கள், பில் ஜித்தி வல் அதபி முயற்சியை கொண்டும் ஒழுக்கத்தை கொண்டும் நீங்கள் தேடிய ஒன்றை அடைவீர்கள். கிதாபு ஜம்இல் முதக்கர், ஜம்முல் முதக்கர்னா பன்மையை குறிக்கக்கூடிய ஆண்பாலின் பன்மையிடம் உரையாடுவது. அந்தும் நீங்கள் பல ஆண்கள், தர்க்கவுன மேன்மை அடைவீர்கள், வ தஸ்மூன நீங்கள் இன்னும் உயர்வீர்கள், வ தனாலூன மா தபுதகூன பில் ஜித்தி வல் அதபி முயற்சியை கொண்டும் ஒழுக்கத்தை கொண்டும் நீங்கள் நாடிய ஒன்றை
தேடும் ஒன்றை
அடைவீர்கள். ஹிதாபு ஜம்இல் முஅன்னசி பெண்பால் பன்மையிடம் உரையாடுதல். அந்துன்ன நீங்கள் பல பெண்கள், தர்க்கைன மேன்மை அடைவீர்கள், வ தஸ்மூன இன்னும் உயர்வீர்கள், வ தனல்ன இன்னும் மா தபுத்தகீன நீங்கள் நாடியவைகளை அடைவீர்கள், பில் ஜித்தி வல் அதபி முயற்சியை கொண்டும் ஒழுக்கத்தை கொண்டும் நீங்கள் நாடியவைகளை நீங்கள் தேடிய ஒன்றை அடைவீர்கள்.
தேடும் ஒன்றை
அப்ப எல்லா அர்த்தமும் வச்சாச்சு. வாங்க அடுத்த தம்ரீன் நம்ம பார்ப்போம். 12வது தம்ரீன் இப்ப பார்க்க போறோம். சரியா? இப்ப 12வது தம்ரீன்ல என்ன கேள்வி? கேள்வி ஒன்றும் பெருசா இருக்குது, அதை பாருங்க என்னன்னு. 12வது தம்ரீன் முதல் பயிற்சி. அந்த 12வது பயிற்சியில 3 கொஸ்டின், 3 கேள்வி இருக்கு. அதுல முதல் கேள்வி, கவ்வின் உருவாக்கு ஜும்லத்தன், ஒரு வாசகத்தை நீ என்ன செய் உருவாக்கு. அல் முபத்ததா ஃபீஹா, அந்த வாசகத்திலே முபத்ததாவாகிறது முசன்னன் முஅன்னசுன் பெண்பால் இருவரை குறிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். வல் ஹபரு இன்னும் ஹபரு ஜும்லத்துன் மபுது அத்துன் பி மாதின் நாக்கிசின், நாக்கிசான மாதியை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு வாசகமாக இருக்க வேண்டும். இப்ப முபத்ததா பெண்பால் இருவரை குறிக்கிற மாதிரி இருக்கணும். ஹபரு மாதியான நாக்கிசை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு வாசகமா ஹபர் இருக்கணும். இது இப்படி ஒரு வாசகத்தை நீ என்ன செய் உருவாக்கு. ரெண்டாவது கேள்வி பாருங்க, கவ்வின் உருவாக்கு ஜும்லத்தன் என்ன செய் ஒரு வாசகத்தை உருவாக்கு. அல் முபத்ததா ஃபீஹா அந்த வாசகத்திலே முபத்ததாவாகிறது லமீருல் முத்தகல்லிமீன்
தன்னிலை குறிப்பவர்களின்
அந்த லமீர் அந்த வாசகத்திலே இருக்குமே, அந்த வாசகத்திலே உள்ள முபத்ததாவாகிறது தன்னிலே குறிக்கக்கூடிய லமீர் இருக்குமே, அத்தகைய ஒரு வாசகத்தை உருவாக்கு.
ஹபரு, இன்னும் அந்த வாசகத்திலே ஹபர் ஆகிற ஜும்லத்துன் மபுது அத்துன் பி மாலி நாக்கிசின், மாலி நாக்கிசான மாலியை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஜும்லாவாக இருக்குமே. அதனுடைய ஹபர் நாக்கிசான மாலியை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டதாக இருக்குமே, ஆரம்பிக்கப்பட்ட ஒரு வாசகமாக இருக்குமே, அத்தகைய ஒரு வாசகத்தை உருவாக்கு. அப்ப அதுல முபத்ததா எப்படி இருக்கும்? தன்னிலையை குறிக்கக்கூடிய லமீர் உள்ளதா இருக்கும். ஹபர் எப்படி இருக்கும்? மாலியான நாக்கிசை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு வாசகமா இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு வாசகத்தை நீ உருவாக்கு. மூணாவது கவ்வின் உருவாக்கு ஜும்லத்தன் ஒரு வாசகத்தை பிஹா அந்த வாசகத்தை கொண்டு இருக்குமே இஸ்முன் மௌசூலுன் லி ஜம்இல் இனாசி, பெண்கள் பன்மை, ஜம்இல் இனாசானது பன்மையை குறிக்கும், ஆண்பால் இல்ல பெண்பால் பன்மையை குறிக்கும் மௌசூலான இஸ்மு அந்த வாசகத்தை கொண்டு இருக்குமே, அத்தகைய ஒரு வாசகத்தை உருவாக்கு. வசிலத்துஹு, இதுவும் அந்த சிலாவாகிறது, அந்த மௌசூலுடைய சிலாவாகிறது மபுது அத்துன் பி மாதின் நாக்கிசின் முத்தசிலின் பி லமீரி ரஃபைன், ரஃபுடைய லமீரை கொண்டு சேர்ந்திருக்கக்கூடிய மாதியான நாக்கிஸ் மாலியை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டதாக இருக்குமே, அத்தகைய ஒரு வாசகத்தை நீ உருவாக்கு. அப்ப என்ன சொல்றாங்கன்னா மௌசூல் சிலா வரணும். அந்த வாசகத்துல என்ன வரணும்? மௌசூல் சிலா வரணும். அப்ப மௌசூல் வந்து என்னவா இருக்கணும்? மௌசூல் எப்படி இருக்கணும்னாங்க? பெண்பால் பன்மையை குறிக்கக்கூடிய மௌசூலான இஸ்மு இருக்கணும். அதனுடைய மௌசூலான இஸ்முடைய சிலா எப்படி இருக்கணும்னாங்க? சிலா தான் ரொம்ப பெருசா சொல்றாங்க. ரஃபாவுடைய லமீரை கொண்டு சேர்ந்திருக்கணும். மாலி நாக்கிஸ்ல ரஃபாவுடைய லமீர் சேர்ந்திருக்கக்கூடிய அந்த மாலியான ஒரு ஃபேலை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டதாக சிலா ஆரம்பிக்கணும். சரியா? போவாங்க. அவங்க சொன்ன மாதிரி நம்ம என்ன செய்வோம்? அந்த மூணு கொஸ்டின் கேள்விக்கும் நம்ம என்ன செய்வோம்? பதில் சொல்லுவோமா? பாருங்க, இங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் என்ன கேட்டாங்க? ஜும்லத்துன்னு ஒரு வாசகம், அல் முபத்ததோ ஃபீஹா முசன்னன் முஅன்னஸ். என்ன இருக்கணும்? முஅன்னஸா இருக்கணும், முசன்னா. இதுக்கெல்லாம் அர்த்தம் வச்சாச்சு. என்ன அப்ப முஅன்னஸ் முசன்னவா இருக்கணும். அத்தாலிப தானி, இதான் முபத்ததா. ஒரு வாசகம், அதுல முபத்ததா எப்படி இருக்கணும்? பெண்மையை குறிக்கக்கூடிய இருவரா இருக்கணும். அப்ப தாலிபத்தான இரண்டு மாணவிகள். இப்ப இரண்டு மாணவிகள் பெண்பால் தானே, இருவர் தானே. அப்ப ஹபர் எப்படி இருக்கணும்னாங்க? மாலி நாக்கிசை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டதா இருக்கணும். ஜனதா, ஜனதான்றது மாலி தானே. மாலி நாக்கிசை கொண்டு தானே ஆரம்பிச்சிருக்கோம் நம்ம ஹபரை. அப்ப ஜனதா, இப்ப ஹபரை ஒரு மாலியை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு வாசகமா இருக்கணும்னாங்க. ஜனதா சமராத்தில் இல்மி, கல்வியின் பலன்களை என்ன செய்தார்கள்? அறுவடை செய்தார்கள்.
அப்ப அறிவின் கனிகளை என்ன செய்தார்கள்? அறுவடை செய்தனர். இரண்டு மாணவிகள் அறிவின் கனிகளை என்ன செய்தனர்? அறுவடை செய்தனர். அப்ப கனிகள், அப்ப இங்க பாருங்க, இது ஒரு ஜும்லா தானே. அந்த ஜும்லா எதை வச்சு ஆரம்பிச்சிருக்கோம்? ஜனதா அப்படின்னு மாலி நாக்கிஸை கொண்டு ஆரம்பிச்சிருக்கோம். ஹபர் இப்படி தானே இருக்கணும். நாங்க முபத்ததா முசன்னாவா இருக்கணும், முன்னசா இருக்கணும், அதே போல கொண்டு வந்தாச்சு. ஜும்லத்துன் அடுத்து இன்னொன்று வாசகம், அதுல எப்படி இருக்கணும்? நாங்க லமீர் முத்தக்கல்லிமீர், தன்னிலையை குறிக்கக்கூடிய லமீரா இருக்கணும். நஹ்னு லமீர் தானே, யாரு குறிக்கும்? நாங்கள் அப்படின்னு தன்னிலையை குறிக்கக்கூடிய லமீரா இருக்கணும். நாங்க கொண்டு வந்தாச்சு. அது ஜம்மு தன்னிலை பன்மையை குறிக்கக்கூடியது. நாங்க முத்தக்கல்லிமீன்னா பன்மை, அப்ப தன்னிலை பன்மையை குறிக்கக்கூடியதா இருக்கணும்னா கொண்டு வந்தாச்சு. ஹபர் எப்படி இருக்கணும்? அது ஒரு வாசகமா இருக்கணும், மாலி நாக்கிசை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு வாசகமா இருக்கணும். த அவுனா இல சிதுகி, உண்மையின் பக்கம் நாம் அழைத்தோம். நஹ்னு நாங்கள், த அவுனா நாங்கள் அழைத்தோம், இல சிதுகி உண்மையின் பக்கம் நாங்கள் அழைத்தோம். இப்ப நஹ்னுன்றது முப்பத்தி ஹபர் எப்படி ஆரம்பிச்சிருக்கு? த அவுனான்றதை வச்சு என்ன செஞ்சிருக்கு? ஆரம்பிச்சிருக்கு. இது மாலி நாக்கிஸ் தானே. அதன்படி என்ன செஞ்சாச்சு? அவங்க சொன்னபடி மாலி நாக்கிஸை கொண்டு ஆரம்பிச்ச ஒரு வாசகமா என்ன செஞ்சிட்டோம்? கொண்டு வந்துட்டோம். அடுத்து பாருங்க, மூணாவது கேள்வி என்னது? மௌசூல் இருக்கணும், அதுவும் பெண்பால் பன்மையை குறிக்கக்கூடிய என்னது மௌசூல் இருக்கணும்னு நாங்க அந்த வாசகத்துல இருக்கணும்னு தான் சொன்னாங்க, எங்க இருக்கணும்னு தான் சொன்னாங்க. சரியா? இப்ப அந்த வாசகத்துல இருக்கணும்னாங்க. ஓகேவா? அதுக்கப்புறமா சிலா எப்படி? அப்ப வாசகத்துல அல்லாத்தி பெண்பால் பன்மையை குறிக்கக்கூடிய அல்லாத்தின்னு வந்துருச்சு. ஓகேவா? சிலா வச்சு ஆரம்பிக்க சொன்னாங்க. நான் சொல்லிட்டு நான் சொல்றேன். காஃப து நான் வெகுமதி அளித்தேன், அல்லாத்தி பெண்களுக்கு, எத்தகைய பெண்களுக்கு? அன்ஹைன இம்திஹான, அன்ஹைனல் இம்திஹான பிதஃபவ்வுகின். அப்ப சிறப்பை கொண்டு பயிற்சியை முடித்தார்களே அத்தகைய பெண்களுக்கு. சிறப்பை கொண்டு, தஃபவ்வுக்குனா மேல வருது, மேலோங்குவது. சரியா? அப்ப மேலோங்குதல் சிறப்பாக நம்ம அர்த்தம் வைக்கலாம். இப்ப சிறப்பாக பயிற்சியை முடித்தார்களே அத்தகைய பெண்களுக்கு நான் என்ன செய்தேன்? வெகுமதி அளித்தேன். அப்ப அல்லாத்தின்ற மௌசூல் பெண்மை, பெண்பால் பன்மையை குறிக்கும். அதுமா சிலா என்ன செய்ய சொன்னாங்க? மாலி நாக்கிஸ கொண்டு ஆரம்பிக்க சொன்னாங்க. இப்ப அன்ஹைனல இருந்து பித்த ஃபவுக்கின் வரைக்கும் சிலா தான். அந்த சிலா எப்படி ஆரம்பிச்சிருக்கும்? மாலி நாக்கிஸ், அதுவும் சாதா மாலி நாக்கிஸ் இல்லை, அது என்ன செய்யணும்? ரஃபாவுடைய லமீரோட சேர்த்துருக்கணும். ரஃபாவுடைய லமீர் இங்க எதுதான்? நூனு நிஸ்வா, பெண்பால் பன்மையை குறிக்கக்கூடிய அந்த நூனை வச்சு சேர்த்த ஃபேல நம்ம என்ன செஞ்சிட்டோம்? கொண்டு வந்துட்டோம். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, அடுத்த தம்ரீன் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போமா? இறுதி தம்ரீன் இதுதான். அப்ப இறுதி தம்ரீன்ல என்ன சொல்றாங்க? 13வது தம்ரீன், இஷ்ரஹ் மஅனல் பைத்தைனில் ஆத்தியைனி. இப்ப பின்வரக்கூடிய இரண்டு கவிதையின் அர்த்தத்தை விவரி. வ அஸ்னித், இன்னும் இணை, மாதிய குல்லி ஃபேலின் ஃபீஹிமா, அவ்விரண்டிலே உள்ள ஒவ்வொரு ஃபேலுடைய மாதியையும் நீ இணை. இலா அஹதி லமாஇரி ரஃபஇல் பாரிசதி, வெளிப்படையான ரஃபாவுடைய லமீர்கள், ரஃபாவுடைய வெளிப்படையான லமீர்களின் ஒன்றின் பக்கம் அவ்விரண்டிலே வரக்கூடிய ஒவ்வொரு ஃபேலின் மாலியையும் இணை. இப்ப ரெண்டு கவிதையிலையும் வரக்கூடிய ஃபீஹிமான அந்த ரெண்டு கவிதையிலையும் வரக்கூடிய ஒவ்வொரு ஃபேலையும் ரஃபாவுடைய பாரிசான லமீர், வெளிப்படையாக இருக்கக்கூடிய லமீர்களில் ஒன்றின் பக்கம், எல்லாத்துலயும் உட்கார்ந்து நம்ம செய்ய தேவையில்லை, ஏதாச்சும் ஒன்னின் பக்கம் என்ன செய்யணும், இணைக்கணும். சும்ம அரிபு சானிய மின்ஹுமா, அந்த ரெண்டு கவிதையிலிருந்து இரண்டாவது கவிதைக்கு நீ ஏராப் சொல்லு. தர்கீப் சொல்லுவோம்ல, ஒவ்வொன்றுத்துக்கும் இதான் தர்கீப். அந்த ஏராபு நம்ம எல்லாத்துக்கும் சொல்லுவோம். முன்னாடி உதாரணம் கூட நமக்கு காட்டினாங்க. அதே போல நம்ம என்ன செய்யணும், எல்லாத்துக்கும் ஏராப் சொல்லணும். இப்போ மூணு விஷயம் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் அர்த்தம் வைக்கணும், ரெண்டாவது ஒவ்வொரு மாலையும் நம்ம இணைக்கணும். எந்த ஒரு ஜும்லாலாம் உருவாக்க சொல்றேன், சும்மா இணைச்சு காட்டுங்க, அவ்வளவுதான். இப்போ மூணாவது என்னது, ரெண்டாவதுக்கு ஏராப் சொல்லணும். இது மூணுத்தையும் ஃபர்ஸ்ட் நம்ம விவரிச்ச அர்த்தத்தை நம்ம விளக்கிடுவோம். சரியா? அப்ப என்னது இதழ் மறு, இத சுருக்கமான கருத்து என்னன்னா, ஒரு மனிதன் அவன் மக்களுக்கு தீங்கு செஞ்சுட்டே இருக்கான். சரியா? மக்களுக்கு தீங்கு செஞ்சுட்டே இருந்தா மக்கள் அவனுக்கு ஏதாச்சும் நன்மை செய்யணும்னு நாடுவாங்களா? அப்ப மக்களுக்கு தீங்கு செஞ்சா அவனுக்கு எதுவுமே மக்களிடமிருந்து அவனுக்கு எந்த ஒரு ஏதாச்சும் கஷ்ட காலத்துல அவனுக்கு ஏதாச்சும் கிடைக்குமானா கிடைக்காது, கஷ்டப்படதான் செய்யணும். இப்ப மக்கள் கிட்டால இருந்து அவனுக்கு தீங்கு செஞ்சுட்டே இருந்தானா மக்களுக்கு கஷ்டமான காலத்துல இவனுக்கு யாருமே நல்லது செய்ய யாருமே முன்வர மாட்டாங்க. மக்கள் இருந்து யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, நல்லது செய்யக்கூடிய ஒருவரும் அவன் பெற்றுக்கொள்ள மாட்டான். சரியா? எப்பவுமே அவன் பெற்றுக்கொள்ள மாட்டான். ரெண்டாவது விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மனிதன் இறுகிய கல்லுடைய கல் நெஞ்சக்காரன்பாங்களே, இப்ப கல்லு, அப்ப நெஞ்சம் இறுக்கம் அடைந்து, அதாவது யாரையும் மன்னிக்க மாட்டாங்க, குழந்தைக்கு இரக்கம் காட்ட மாட்டாங்க, முதியோர்களுக்கு இரக்கம் காட்டாம கல் நெஞ்சக்காரங்களா நெருக்கடியான ஒரு உள்ளம் வச்சிருக்கவங்க இருக்காங்கல்ல, அவங்களுடைய வாழ்க்கை தெளிவாக இருக்காது. அதாவது நிறைய சந்தோஷத்தை அவங்க அனுபவிக்க மாட்டாங்க. இப்படி இருந்தா என்ன செய்ய மாட்டாங்க, யாருமே கிட்ட வந்து பழக மாட்டாங்கல்ல. அப்ப வாழ்க்கையுடைய சந்தோஷத்தை அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, அனுபவிக்க மாட்டாங்க. யாராச்சும் தப்பு செஞ்சா அவங்கள மன்னிக்கணும், மன்னிக்காம சண்டையிலே வாழ்ந்துட்டு இருந்தா அப்ப கண்ணெஞ்சக்காரங்களா இருக்காதீங்க. அப்படி வாழ்ந்தா வாழ்க்கையை என்ன செய்ய முடியாது, அதனுடைய வாழ்க்கையை அனுபவிக்க முடியாது, தூய்மையான வாழ்க்கையை என்ன செய்ய முடியாது, அனுபவிக்க முடியாதுன்றாங்க. சரியா? அதுக்கப்புறமா என்ன சொல்றாங்கன்னா, மூணாவது கடைசியா ஒண்ணு சொல்றாங்க, வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடியவன் யார் என்றால் மன்னிக்கக்கூடியவன் தான் வாழ்க்கையை இன்பகரமாக என்ன செய்வான், அனுபவிப்பான் அப்படின்னு சொல்லி இந்த கவிதையை என்ன செய்யறாங்க, முடிக்கிறாங்க. சரியா? இப்ப நம்ம இதுதான் பார்க்க போறோம். பார்ப்போமா?
இதழ் மர்உ ஒரு மனிதன் ஆகியிருந்தால் லம் யக்ஃபுஃப் அனின்னாசி ஷர்ரஹு மக்களை விட்டும் அவனுடைய தீங்கை தடுக்காதவனாக ஆகியிருந்தால், தடுக்கவில்லை என்றால் ஃபலைசலஹு அவனுக்கு இல்லை, மஆஷ வாழுங்காலமெல்லாம் அவனுக்கு இல்லை, மின்ஹும் முசாலிஹு அந்த மக்களிடமிருந்து நல்லது செய்யக்கூடிய ஒருவனும் அவன் வாழுங்காலமெல்லாம் அவனுக்கு இல்லை. இப்ப மக்களை விட்டு தீங்கை அவன் தடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் மஆஷ வாழுங்காலமெல்லாம் அவனுக்கு அந்த மக்களிலிருந்து நல்லது செய்யக்கூடிய ஒருவனும் இல்லை, அவனுக்கு இருக்க மாட்டாங்கன்னு அர்த்தம். இதா லாக்க சதுருல் மர்இ ஒரு மனிதனுடைய உள்ளம் என்னது நெருக்கடியாகிவிட்டால், இறுக்கம் அடைந்து விட்டால், லம் யஸ்ஃபு ஐசுஹு அவனுடைய வாழ்க்கை தெளிவடையவில்லை, நெருக்கடைந்து விட்டதால் அவனுடைய வாழ்க்கை தெளிவடையவில்லை. அப்ப நெருக்கம் ஆகிருச்சுன்னா, இறுகிய மனசு ஆயிடுச்சுன்னா அவனுடைய வாழ்க்கை தெளிவடையாது. வலா யஸ்ததீபுல் ஐஷ இன்னும் வாழ்க்கை இன்பமாக கருத மாட்டான். இல்லல் முசாமிஹு அப்ப முசாமிஹனா மன்னிப்பவனை தவிர வாழ்க்கையை யாரும் இன்பமாக நல்லதாக கருத மாட்டான். இப்ப மன்னிப்பவன் தான் வாழ்க்கையை அனுபவிப்பான், இன்பமாக அனுபவிப்பான்னு அர்த்தம். இப்ப வாழ்க்கையை இன்பமா அனுபவிக்கணும்னா எப்படி இருக்கணும்? மன்னிக்கக்கூடியவனா இருக்கணும். அப்படி இருந்தாவே போதும், வாழ்க்கையை இன்பமா அனுபவிக்கலான்றாங்க. சரியா? அப்ப வாங்க, அவங்க சொன்ன ரெண்டு ஒன்றும் ரெண்டு இருக்குல்ல, அதை பார்த்துருவோம். அப்ப பாருங்க, பாரிசான லமீர் பக்கம் சேர்க்க சொன்னாங்க. அதோட லமீர்லாம் ஃபர்ஸ்ட் எக்ஃபுஃப், இதோட மாலி என்ன? கஃப. எக்ஃபுஃபுடைய மாலி கஃப. அதை பாரிசான லமீர்களை சேர்க்க சொன்னாங்க. அதை சேர்த்துட்டு இங்க என்ன செஞ்சிருக்காங்க? ஒவ்வொரு வாசகத்தையும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. வாசகம் நம்மளுக்கு தேவையில்லை தான், இருந்தாலும் இங்க என்ன செஞ்சிருக்காங்க? கொடுத்துருக்காங்க. பார்த்துருவோமா? என்ன சொல்றாங்க பாருங்க. கஃப கஃபஃப்து லிசானி, என்னுடைய நாவை நான் தடுத்தேன். அனில் கீபதி, புறம் பேசுவதை விட்டும் என்னுடைய நாவை நான் தடுத்தேன். அப்ப கஃபவுக்கு ஒரு பாரிசான லமீர் சேர்க்க சொன்னாங்க, சேர்த்தாச்சு. இங்க ஜும்லாவும் கொடுத்துருக்காங்க. சரியா? லைச, இப்ப லைச வந்து அதுக்கு பாரிசான லமீர், வெளிப்படையான லமீர் சேர்க்க சொன்னாங்களே. பாருங்க, அல் முஸ்லிமூன முஸ்லிம்கள் இல்லை, இஸ்லாமத்தை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்கள் இல்லை. லைசு இல்லை, அவர்கள் இல்லை. இர்ஹாபியீன தீவிரவாதிகளாக இல்லை. இர்ஹாபீனா தீவிரவாதிகளாக இல்லை. அடுத்து பாருங்க, ஆஷ, ஆஷ மாலி தானே, அந்த மாலியில என்ன செய்யணும்? பாரிசான லமீர் கடைசியில சேர்க்கணும்னாங்களே, அது என்னன்னு பார்ப்போமா? அல் முஜ்தஹிதூன அல் முஜ்தஹிதானி ஆஷா ஃபி ரஹாயின், முயற்சி செய்பவர்கள் உழைப்பவர்கள் இருவர் ஆஷா வாழ்ந்தனர். ஃபி ரஹாயின் செழிப்பிலே வாழ்ந்தன, செழிப்பாக வாழ்ந்தன அர்த்தம். அடுத்து பாருங்க, லாக்க, அதோடைய மாலி லாக்க தான். அது என்ன செஞ்சிருக்கோம்? பாரிசான தாவின் பக்கம் சேர்த்து எழுதியிருக்கோம். லிகுத்து திர்அன். இப்ப லிகுத்து திர்அன் சேர்த்து அர்த்தம் வைக்கணும். இது வந்து அரபியில ஒரு பழக்கம். லாக்காக்கு அப்புறமா திர்அன் வந்துச்சுன்னா சக்தி அற்று போனேன். என்ன அர்த்தம்? சேர்த்து அர்த்தம் வைக்கணும். என்ன அர்த்தம்? சக்தி அற்று போனேன். பி கலாமி தாஃபிஹி, இப்ப அற்பமான பேச்சை கொண்டு நான் சக்தி அற்று போனேன், சலிப்படைந்தேன் அப்படின்னு அர்த்தம். சரியா? நான் சக்தி பெறவில்லை அப்படின்னு சேர்த்து அர்த்தம் வைக்கணும். லிகுத்து திர்அனுக்கு பி கலாமி தாஃபிஹி. அப்புறம் வசஃப. இப்போ வசஃப எசிஃபுன்னு வந்துச்சு, மாலி வசஃப. அப்ப அதை என்ன செய்யணும்? ஒரு பாரிசான லமீரோட சேர்த்து சொன்னாங்களா பாருங்க. அத்தாலிபாத்து மாணவிகள், வசஃப்ன முஅல்லிமதஹுன்ன அவர்களின் ஆசிரிய பெண் ஆசிரியையை வர்ணித்தனர். பி அன்னஹா நிச்சயமாக அந்த பெண் ஆசிரியர் மௌசூஅத்துன் பல்கலைக்கழகம். இப்ப மௌசூஅத்துன்னா என்ன அர்த்தம்? கலைக்களஞ்சியம்னு அர்த்தம். அப்ப அந்த ஆசிரியை கலைக்களஞ்சியமாக இருக்கிறார்கள், நிச்சயமாக அந்த ஆசிரியை கலைக்களஞ்சியமாக இருக்கிறார்கள் என்பதை கொண்டு வர்ணித்தனர். இப்ப இஸ்தபாபக்கு அத எஸ்தீபுன்னு வந்துச்சு கவிதையில, அதோடைய மாலி இஸ்தபாவை அதை என்ன செய்யறோம்? பாரிசான லமீரை கொண்டு நம்ம சேர்த்து எழுதுறோம். இஸ்ததபுத்து ஐஷா மஅல் குத்துபி, புத்தகங்களுடன் வாழ்வதை நான் அழகாக நன்றாக கருதினேன். அப்ப பாரிசான லமீரை பக்கம் சேர்த்து எழுதியாச்சு. வாங்க அடுத்து ஏராப் சொல்ல சொன்னாங்க, ஏராப் பார்ப்போமா? இப்ப ஏராப் பாருங்க, இதா ரெண்டாவது பைத்துடைய ஏராப் மட்டும் இங்க இருக்கு. இப்ப இதான் என்னது? இஸ்மு ஷர்த்தி, ஷர்த்துடைய இஸ்மாகும். கைரு ஜாசிமின், ஜஸ்மு செய்யாத ஷர்த்துடைய இஸ்மு. அப்ப இது ஜஸ்மு செய்யாத இஸ்மு. மபுனியுன் அல சுக்கூனி, சுக்கூனின் மீது மபுனி. இப்ப ஷர்த்து நிபந்தனையை குறிக்கும், அதே போல மபுனி. அப்ப மபுனினா சுக்கூனின் மீது மபுனி, அது எப்பொழுதுமே மாறாது. ஏராபுகள் அதுக்கு முன்னாடி ஆமில் மாறுவதை கொண்டு இது மாறாது. ஃபி மஹல்லி நசபின் லர்ஃபி ஜமானின். இப்ப லர்ஃபு ஜமான்னா ஜமானை குறிக்கக்கூடியதுன்னு அர்த்தம். அப்ப ஜமானை குறிக்கக்கூடியது லர்ஃபு
காலத்தை குறிக்கக்கூடிய
நசபுடைய இடத்தில், நசபுடைய இடத்தில் இருக்கிறது. இப்ப இது என்னது? இஸ்மு ஷர்த்துன்ட்டாங்க. அதே போல ஜஸ்மு செய்யாத இஸ்மு ஷர்த்துன்ட்டாங்க. இது மபுனி, எப்பவுமே மாறாது. இது எந்த இடத்துல இருக்கு? நசபுடைய இடத்தில். ஃபி மஹல்லி நசபின் லர்ஃபி ஜமானின், நசபுடைய இடமான லர்ஃபு ஜமானிலே இது இருக்கிறது. சரியா? அப்ப யாராபு என்பது நாம் படிக்கிறது நஹ்வு படிக்கிறது இலக்கணம் படிப்பது எதுக்குதான்? இந்த ஏராபை நாம் கற்றுக்கொள்வதற்கு தான். எப்படி ஏராப் ஒவ்வொன்றுக்கும் வரும் என்பதை கற்றுக்கொள்வதற்கு தான். இப்போ இந்த ஏராபை நாம் விளங்க வேண்டும் என்றால் மொத்த கிதாபும் நம்ம என்ன செய்ய வேண்டும்? மறக்காமல் மனநமோடு மனதில் வைத்திருந்தால்தான் இந்த ஏராபில் எல்லாமே நம்மளுக்கு புரியும். ஏன்னா எல்லா சட்டங்களும் இந்த ஏராப்புள்ள வந்துடும். இது வரைக்கும் நீங்க நஹுல் வாலியா முதல் நிலையில் படித்த எல்லாமே, இரண்டாம் நிலையில் இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்த எல்லாமே, இதுக்கப்புறமா வர்றது எல்லாமே சேர்ந்துதான் ஏராபுக்கு நம்ம கொடுப்போம். அதனால இது வரைக்கும் படித்த எல்லா கிதாபுகளையும் நாம் படித்ததுக்கு நகு எதற்கு தான்? இந்த ஏராபை கடைசியில் வரக்கூடிய அந்த எழுத்து, ஒரு வார்த்தையின் கடைசி எழுத்துக்கு என்ன ஏராப் வரும் என்பதை படிப்பதற்கு தானே. அப்ப இது நம்ம படிக்கும் பொழுது இதை புரியணும்னா எல்லாத்தையும் நம்ம என்ன செய்யணும்? கவர் பண்ணணும். ஏன்னா ஒவ்வொன்றும் தனித்தனி பாடம். இங்க வந்திருக்க ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு தனி பாடம். ஷருத்து ஒரு பாடம், ஜஸ்ம்ன்றது ஒரு பாடம், மப்னினா என்ன அதை படிச்சிருக்கோம். அதே போல லர்ஃபு ஜமான், இப்படி எல்லாம் ஒவ்வொரு பாடம் அது எல்லாத்தையும் படிச்சதுக்கு அப்புறமா இதை பார்க்கும் பொழுதுதான் நன்றாக விளங்கும். சரியா? அடுத்து பாருங்க, லாக்க. இது என்னது? ஃபேலுன் மாதின், மாதியான ஃபேல் ஆகும். மப்னியுன் அல் ஃபதஹி லாஹிரி, லாஹிரான ஃபதஹின் மீது மப்னியாக்கப்பட்டது. இப்ப ஃபதஹ தானே வந்திருக்கு, வெளிப்படையா வந்திருக்கு ஃபதஹ, இது மீது மப்னி. இப்ப முன்னாடி ஆமில் மாறதுனால மாறாது. ஃபேலு ஷர்த்தி, ஷர்த்துடைய ஃபேல். இப்போ ஷர்த்து வந்துச்சு, ஷர்த்து வந்தா அதுக்கு ஒரு ஃபேல் வரணும். அதான் ஃபேலுடைய ஷர்த், இந்த நிபந்தனைக்குரிய ஷர்த் ஃபேலா இருக்கு, இந்த நிபந்தனை ஷர்த்துடைய ஃபேலாக இருக்குது. அடுத்து சதுருன்னு ஒரு வார்த்தை வந்துச்சு. ஃபாயிலுன் மர்ஃபூஉன், ரஃபா செய்யப்பட்ட ஃபாயில் ஆகும். இந்த லாக்க ஃபேல்னா அதோடைய ஃபாயில் ரஃபா செய்யப்பட்டிருக்கு. சரியா? அலாமத்து ரஃபாஹி, அதனுடைய ரஃபாவுடைய அடையாளமாகிறது லம்மத். இந்த இருக்க லம்மத், அல் லம்மத்து பாஹிரத்து, வெளிப்படையா இருக்கக்கூடிய இந்த லம்மத்தாகும். வஹுவ முலாஃபுன், இன்னும் அதுவாகிறது முலாஃபாகவும் இருக்கிறது. இப்ப இது முலாஃப் பின்னாடி அப்ப முலாஃப் இலைஹி வரும்னு அர்த்தம். சரியா? அல் மர்இ, இதுதான் முலாஃப் இலைஹி. முலாஃப் வந்துருச்சுல, இப்போ முலாஃப் இலைஹி வரும். இப்போ முலாஃபுன் இலைஹி மஜ்ரூருன், இது முலாஃப் இலைஹியாக இருக்கிறது, மஜ்ரூராக இருக்கிறது. முலாஃப் இலைஹிக்கு என்னதான் அமல், அதோடைய அதுக்கு என்னதான் செய்யணும்? ஜர்ரு தானே செய்யணும். அதனாலதான் ஜர்ரு வந்திருக்கு. இப்போ ஜும்லத்து ஷர்தி ஃபி மஹல்லி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி பி இலாஃபத்தி இதா. அப்ப ஷர்த்துடைய ஜும்லா இதா லாக்க சதுருல் மர்இன்னு படிச்சோம்ல, லாக்க சதுருல் மர்இ இது ஃபுல்லா என்னது? ஷர்த்துடைய வாசகம், ஜும்லா ஷர்த்தியா. அப்ப ஷர்த்துடைய வாசகம் ஜும்லாவாகிறது ஃபி மஹல்லி ஜர்ரி, ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. முலாஃபின் இலைஹி, முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்திலே இருக்கிறது. பி இலாஃபத்தி இதா, இதாவை இணைப்பதை கொண்டு முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்திலே இருக்கிறது. இப்ப இதா என்பது என்னவா?
முலாஃபா. லாக்க சதரு மர்இன்னு இருக்குல்ல, லாக்க சதுருல் மர், இது மூணும் சேர்த்து இந்த இதா முலாஃபு, இது மூணு சேர்த்து அதுக்கு முலாஃப் இலைஹி. சரியா? ஏன்னா இது லர்ஃபுன்னாங்கல்ல, இப்ப லர்ஃபு ஜமான்னு சொன்னாங்க. லர்ஃபுனா இது கூட பின்னாடி வந்து எல்லாமே என்னது அதன் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கு. அப்ப இது முலாஃபு, இது எல்லாம் சேர்த்து ஜும்லா முலாஃப் இலைஹி. இப்ப லம் வந்துச்சுல, ஹர்ஃபு நஃபீன், நஃபியுடைய ஹர்ஃபு, இல்லைன்னு தானே அர்த்தம் கொடுக்குது. அப்ப நஃபியுடைய ஹர்ஃப் வ ஜஸ்முன் வ ஜஸ்மின் வ கல்பின், இன்னும் ஜஸ்முடைய ஹர்ஃபு. ஜஸ்முனா பின்னாடி வரக்கூடியதுக்கு ஜஸ்மு செய்யும். அப்புறம் கல்புடைய ஹர்ஃப், கல்புனா பின்னாடி முலாரியான வரக்கூடிய ஃபேலை மாலியான அர்த்தமா புரட்டும், முலாரியோடைய ஃபேலை மாலியுடைய அர்த்தமா புரட்டும். அதனாலதான் கல்புடைய ஹர்ஃப். மபுனியும் நல சுக்குனி, சுக்குனின் மீது மபுனியாக்கப்பட்டது. இப்ப லம் மீமுக்கு சுக்குன் தானே இருக்கு, அப்ப இந்த மபுனி எப்பவுமே மாறாது. அடுத்து பாருங்க, எஸ்ஐஃபுன்னு சொல்ல ஃபேலுல் முலாரியும் மஜ்சூமுன் பிலம், லம்மை கொண்டு ஜஸ்மு செய்யப்பட்ட ஃபேல் முலாரி. முன்னாடி லம்முன்னு சொல்ல ஜாசிம், இது மஜ்சூம். அலாமத்து ஜஸ்மிஹி, இன்னும் அதோடைய ஜஸ்முடைய அடையாளமாகிறது. என்னது? ஹதுஃபு ஹர்ஃபில் இல்லத்தி, இல்லத்துடைய எழுத்தை போக்குவதாக இருக்கும். அப்ப எஸ் ஃபூ சஃபா எஸ் ஃபூன்னு வரணும். அப்ப அதை என்ன செஞ்சிட்டோம், அந்த வாவை போக்கி தான் அது ஜஸ்மு செஞ்சிருக்கோம். சரியா? அடுத்து பாருங்க, ஐசுஹுன்னு சொல்ல அதை பாருங்க. அப்ப ஐசுஹுக்கு என்னது? ஐஷு. அப்ப ஐஷுக்கு மட்டும் சொல்றாங்க, அடுத்து ஹூக்கு தனியா சொல்லுவாங்க. ஐஷுன்றது ஃபாயில் மர்ஃபூன், ஃபாயிலுன் மர்ஃபூன், ரஃபா செய்யப்பட்ட ஃபாயிலாக இருக்கிறது. அலாமத்து ரஃபாஹி, அந்த அது இருக்குல்ல இந்த ஐஷ் என்ற வார்த்தையுடைய ரஃபாயின் அடையாளமாகிறது. அல் லம்மத்து பாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தாக இருக்கும். ஐஷு இதுக்கு என்ன லம்மத்தா வரும். வஹுவ முலாஃபுன், இன்னும் அதுவாகிறது முலாஃபாக இருக்கிறது. ஏன் அதுக்கு முன்னாடி முலாஃப் இலைஹி வரும். வல்ஹா, இன்னும் ஹாவாகிறது லமீருன் முத்தசிலுன் ஃபி மஹல்லி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி, ஜர்ருடைய இடமான முலாஃப் இலைஹிலே
முத்தசிலான லமீராக இருக்கிறது.
இப்ப முலாஃப் இலைஹி ஜர்ருடைய இடம் அதன் பக்கம் இணைக்கப்பட்டதாக இருக்கிறது. இந்த நம்ம ஐஷஹு, ஐஷுஹு. அப்ப ஐஷுஹு இந்த லமீர் என்ன செய்யப்பட்டிருக்கு? இணைக்கப்பட்டிருக்கு, லமீராக இருக்குது, இணைக்கப்பட்ட லமீரா இருக்குது. சரியா? ஜும்லத்துன் லம் யசிஃப் ஐஷு ஐஷுஹு. இப்ப லம் யஸ்ஃபு ஐஷுஹுன்னு படிச்சோம்ல, அந்த ஜும்லா என்பது ஜவாபுன் இதா, ஜவாபு இதா. இப்ப ஜும்லத்து லம் யஸ்ஃபு ஐஷுஹு, லம் யஸ்ஃபு ஐஷுஹு என்ற அந்த ஜும்லாவாகிறது. என்ன சொல்றாங்க?
இதாவுடைய ஜவாப் ஆகும். இப்போ ஷர்த்து வந்துச்சு, அதுக்கு ஜவாப் வேணும்ல. லம் யஸ்ஃபு ஐஷு தான் அதோடைய ஜவாப். லா மஹல்ல லஹா மினல் இராபி. எனவே ஜவாபுக்கென்று இந்த ஜும்லா ஜவாப் தானே சொன்னாங்க. இந்த ஜும்லாவுக்கு ஜவாபான இந்த ஜும்லாவுக்கு மஹல் இடம் இல்லை, மினல் ஏராப் ஏராபில் இருந்து எந்த இடமும் இல்லை. அதாவது ஷர்த்துக்கு இந்த ஜும்லா ஜவாபா வந்துச்சுன்னா இந்த ஏராப் கொடுக்கணும்னு எந்த ஒரு விஷயமும் ஏராபுடைய சட்டத்துல இல்லை. சரியா? அடுத்து பாருங்க, வலா இன்னும் வா வந்து ஹர்ஃபு அத்துஃபின், அத்துஃபுடைய ஹர்ஃபு. லா வந்து நாஃபியத்துன் மப்னியத்துன் சுக்குன், சுக்குனின் மீது மப்னியாக்கப்பட்ட நஃபி இல்லைன்னு தானே அர்த்தம் கொடுக்கும். அலிஃப் வந்திருக்கனால இது என்ன சுக்குன் தான், அலிஃப்னாவே சுக்குன் தான். அடுத்து எஸ்தீபு, எஸ்தீபுன்றது ஃபேலுன் முலாரியுன் மர்ஃபூஉன், ரஃபா செய்யப்பட்ட முலாரியான ஃபேலாகும். வ அலாமத்து ரஃபாஹி அதனுடைய ரஃபாவுடைய அடையாளமாகிறது. இந்த எஸ்தீபு என்ற அந்த வார்த்தையின் ரஃபாவுடைய அலாமத் அடையாளமாகிறது. அல் லம்மத்து பாகிரா, எஸ்தீபு வெளிப்படையான லம்மத் தான் அதுக்கு அடையாளம். அல் ஐஷு மஃபூலுன் பிஹி முகத்தமுன், இப்ப அது மஃபூல் பிஹியாக இருக்கிறது. ஐஷ அது என்னது, அல் ஐஷன்னு படிக்கணும். மஃபூல் பிஹியாக இருக்கிறது. முகத்தமுன் முற்படுத்தப்பட்ட மஃபூல் பிஹி, முற்படுத்தப்பட்டதுன்னா ஃபாயிலை விட முற்படுத்தப்பட்டது. மன்சூபு நசபு செய்யப்பட்டது. அப்ப நசபு தான்.
வ அலாமத்து நஸ்பிஹி
அந்த வார்த்தை ஐஷ் என்ற வார்த்தையுடைய நசபின் அடையாளமாகிறது. அல் ஃபத்தஹத்து லாஹிரா வெளிப்படையாக இருக்கக்கூடிய ஃபத்தஹா, ஐஷ அப்படிதானே படிக்கிறோம். ஃபத்தஹத்து லாஹிரா தான் அதோடைய அடையாளம். அப்ப எஸ்தீபு ஃபேலு அதோடைய மஃபூல் இது. இல்லா அதாத்து இஸ்திஸ்னா இன், இப்ப இஸ்திஸ்னாவுடைய ஒரு ஹர்ஃப், அதாவதுனா என்னது ஹர்ஃபு தான். இப்ப இஸ்திஸ்னாவை குறிக்கக்கூடிய இஸ்திஸ்னா தவிர அந்த அர்த்தம் கொடுக்கும்னு சொன்னோம்ல, அதான். அப்ப தவிர என்ற அர்த்தத்தை குறிக்கக்கூடிய முன்னாடி ஒரு சட்டம் சொல்லியிருப்பாங்க, அந்த சட்டத்துல இது மட்டும் இல்லை அப்படின்னு காட்டுறது தான் என்னது இஸ்திஸ்னா. இப்ப இஸ்திஸ்னாவுடைய அடையாளமாக ஒரு ஹர்ஃபாக இது இருக்கிறது. முல்காத்தின்,
முல்காத் என்றால் அமல் செய்யாது. இந்த இல்லா என்ன செய்யாது, அமல் செய்யாது. அது எதற்காக அமல் செய்யாது என்பதையெல்லாம் பார்த்துள்ளோம். அதாவது முன்னாடி நஃபி வந்தால், அதே போல் முஸ்தஸ்னா மின்ஹு கூறப்படவில்லை என்றால் அந்த இல்லா அமல் செய்யாது. இங்கே பாருங்க, இங்கேயும் நஃபி வந்துள்ளது, அதே போல் முஸ்தஸ்னா மின்ஹு கூறப்படவில்லை. அதனால்தான் இது முல்காத் அமல் செய்யாத இல்லா என்று கூறுகிறார்.
மபுனியத்துன் அல சுக்கூனி, சுக்குனின் மீது மபுனியாக்கப்பட்டது. இல்லா அப்படின்னு என்ன வந்திருக்கு, சுக்குன் வந்திருக்கு. அது என்னது, சுக்குன் மீது மப்னியாக்கப்பட்டது. அத்தார் முசாமி, முசாமி என்பது ஃபாயிலு, லா யஸ்தீபுன்னு படிச்சோம், அதோடைய ஃபாயிலு. மாஹருன் பிற்படுத்தப்பட்டது, பிற்படுத்தப்பட்ட மஃபூலை விட பிற்படுத்தப்பட்டிருக்கீங்க. மர்ஃபூன் ரெஃபர் செய்யப்பட்டிருக்கு. அப்ப முசாமிஹு தானே. வஅலாமத் ரஃபாஹி, இன்னும் அந்த வார்த்தை முசாமி என்ற வார்த்தையுடைய ரஃபாயின் அடையாளமாகிறது. லம்மத்துல் லாஹிரத்து வெளிப்படையான என்னவாகும், லம்மத்தாகும். அல்ஹம்துலில்லாஹ் எல்லாத்தையும் நம்ம பார்த்தாச்சு. இது ஒவ்வொன்றும் நாம் சொன்னதை போல முன்னாடி பாடங்கள் போய்விட்டன. அது எல்லா பாடங்களையும் நாம் மனனம் செய்து வைத்துக் கொண்டால்தான் இந்த ஏராவை நாம் என்ன செய்ய முடியும், வெல்ல முடியும். வாருங்கள், தொடர்ந்து நாளை முதல் புதிய பாடத்தை அடுத்த பாடத்திலிருந்து துவங்குவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.